அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 20, பயனில சொல்லாமை, 194வது குறள். நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லார் அகத்து. பண்பில்லாத சொற்களை ஒருவன் பலரிடத்து சொல்லுவாயின் அச்சொற்கள் அவனிடத்து நீதியோடு பொருந்தாதனவாகி நற்குணங்களினின்றும் அவனை நீங்கச் செய்யும். பயனில சொல்லுவானை இவன் நல்ல குணம் இல்லாதவன் என இகழ்வர், விரும்பப்பட மாட்டார்கள். அதனால் நன்மையும் பயவாது. பயனில்லாத சொற்களை ஒருவன் பலரிடத்தில் சொல்லுவாராயின் அவை நற்குணங்களிலிருந்து உன்னை நீக்கும். எனவே பயனில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது என்று கூறுகிறார். பலரிடம் நீ பயனில்லாதவற்றை கூறுவதால் அவர்கள் அனைவரும் உன்னை விரும்பாமல் போவர். உனக்குதான் அது தீங்கு செய்யும், நன்மை விளைவிக்காது. இக்குறளாலும் பயனில்லாத சொற்களை சொல்லுதலின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.